ஹாய் நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் மணி. என் சேனல் நேம் வந்து ungal mani vadavoor. So வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லோருக்கும் நான் வணக்கத்தை சொல்கிறேன். இப்போ நான் எல்லோரும் என் வீடியோ பார்க்குற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். எனக்கு ஆதரவு தருகிற அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றிகள். யாராச்சும் புதுசாக பார்க்குற அனைவரும் யாராக இருந்தாலும் சரி, என் சேனலை சப்போர்ட் பண்ணி விடுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, ஒரு லைக் ஒன்று போட்டு விடுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சாலும் என் வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் சொல்லி விடுங்க. பிடிச்சா நல்லா இருக்குன்னு சொல்லுங்க, பிடிக்கலனா கூட நீங்கள் உங்களோட பிரச்சனையை சொல்லுங்க, நான் சரி பண்ணிக்கிறேன். தொடர்ந்து நான் வீடியோ போடுறதுக்கு நீங்கள் உங்களோட சப்போர்ட் இருந்தால் தான் எனக்கு போது, உங்களோட சப்போர்ட் இருந்தால் தான் எனக்கு வந்து திருப்தியாக இருக்கும். எனக்கு வீடியோ போடுறவங்க ஆதரவாகவும் இருக்கும், கொஞ்சம் நல்லா இருக்கும். ஸோ வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம எதை பற்றி பேச வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, புதிய யூடியூபர்களின் கவனத்திற்கு. புதிய யூடியூபர்கள்லாம் யாரு? புதுசாக சேனல் ஆரம்பிக்கிற அனைத்து நல்லவங்களுக்கும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்து ஒரு நன்றி ஒன்று சொல்லிக்கிறேன். ஓகே, எல்லோருக்கும் நன்றி. நல்லா சேனல் ஆரம்பிங்க, நல்லா ரன் பண்ணுங்க, நல்லா டெவலப் பண்ணுங்க, க்ரோத் பண்ணிட்டு நல்லா ஏர்ன் பண்ணுங்க. ஸோ வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதுக்கு தான் நம்ம வர்றோம். யூடியூபுக்கு வர்றதே வந்து நம்மளாம் ஏர்ன் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம 4 பேருக்கு ரீச் ஆகுங்கிற ஒரு எண்ணத்துல தான் நம்ம வர்றோம். ஓகே, வாங்க, கண்டிப்பாக வீடியோ போடுங்க, நல்லா ஆதரவு கொடுங்க. எல்லோருக்கும் உங்களோட வீடியோ போய் போகட்டும். என்னோட வாழ்த்துக்கள் நான் தெரிவிக்கிறேன். ஓகே, நான் இன்னைக்கு எதை பற்றி பேச வந்திருக்கேன்னா, புதிய யூடியூபர்களின் கவனத்திற்கு என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறத நான் வந்து உங்கள்கிட்ட தெளிவாக சொல்லிக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் யூடியூபுக்கு நீங்கள் எதுக்கு வர்றீங்கன்னு ஃபர்ஸ்ட் கொஞ்சம் கமெண்ட்ல சொல்லுங்க. எதுக்கு வர்றீங்க? நம்மளோட ஃபேஸ் கட் எல்லோருக்கும் தெரியுங்கிற ஒரு எண்ணமா இருந்தாலும் நமக்குன்னு ஒரு சின்ன ஒரு ஏர்னிங், அதாவது பணம் சம்பாதிக்கிற ஒரு நோக்கத்துல தான் எல்லோரும் வர்றாங்க. யாரா இருந்தாலும் சரி, இதான் மறுக்க முடியாத உண்மை. சும்மா யாரும் வந்து வீடியோ போடல. தயவுசெய்து சொல்றேன், எந்த யூடியூபரா இருக்கட்டும், யாரா வேணுமாலும் இருக்கட்டும், என்னதான் காஸ்டியூம் போட்டு ஆகும்னு இது பண்ணாலும் அவங்களுக்கும் ஒரு இன்கம் வருதுன்னா யூடியூப்ல தன்னம், யூடியூப்ல இருந்து அவங்களுக்கான ஒரு வருமானம் வருது. ஏன்னா அவங்க வந்து அதை தொழிலாவே உருவாக்கிட்டாங்க, ஃபேஷனாகவும் உருவாக்கிட்டாங்க. இதுதான் உண்மை. இது என்னடா சும்மா எந்த யூடியூபரா இருந்தாலும் சரி, அவ்வளோ காஸ்ட்லியா ட்ரெஸ்ஸிங் போடுறது, இது பண்றது, கார் பைக் அது இப்படி இப்படின்னு வாங்குறாங்கன்னா அவங்களோட உழைப்பை போட்டிருக்காங்க. ஏன்னா ஆரம்பத்துல அவங்களோட யூடியூப் வந்து பெருசா வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்காது. ஓகேவா? அவங்க பொறுமையா போட்டு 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 நல்லா பேசி ஆரம்பிச்சு அவங்களுக்குன்னு ஒரு ஆடியன்ஸ் உருவாக்கியிருப்பாங்க. அதுக்கு மேல அவங்க சக்சஸ் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு மானிட்டேஷன் ஒன்று வந்திருக்கும். பெருசா பெரிய லெவலில் சம்பாரிச்சு அவங்க காரு கீரு பைக்குன்னு சொல்லிட்டு சம்திங் எல்லாமே பண்றாங்க. இதெல்லாம் மேக்சிமம் வந்து அவங்களோட ஓன் உழைப்பான்னு கிடையாதா? ஓன் உழைப்புனா அவங்களோட திறமையை காட்டி, அதாவது ஃபேஸை காட்டி போட்டு யூடியூப்ல தான் சம்பாதிச்சிருக்காங்க. அதுதான் உண்மை. ஓகே, நம்ம புதுசா வர்ற யூடியூபர் என்ன பண்ணணும்? ஏன்னா யூடியூப்பே ஃபேஷனா வச்சுக்க கூடாதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் சொல்லுன்னா, யூடியூப்புங்கிறது வந்து யூடியூப் தளங்கிறது ஓகே, ஒரு நல்ல தளம், ஒரு சூப்பரான தளம். எல்லோருக்கும் சக்சஸ் கொடுக்குமான்னு கண்டா கண்டிப்பா கொடுக்காது. இதுதான் உண்மை. ஓகேவா? ஸோ வந்து நம்ம தொடர்ந்து நம்ம வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கணும். அதுதான் நல்லா ரீச் ஆகும் ஒரு கட்டத்துக்கு மேல. ஏன்னா யூடியூப்ல சம்பாதிக்கிறதுங்கிறது வந்து இப்ப இருக்கிற யூடியூபர்ஸ் புதுசா வர்றவங்களுக்கு கண்டிப்பா சான்ஸே இல்லை. இதுதான் உண்மை. எல்லாம் தெரிஞ்சுக்க மக்களே. யூடியூப்ல வீடியோ போட்டா காசு அல்ல அல்லுன்னு அல்லங்கிறதெல்லாம் வந்து அப்போ உள்ளது.
இருக்கு. உங்களோட திறமையை நீங்க கரெக்டா யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா ஒரு நாள் சக்சஸ் உங்களுக்கு கிடைக்கும். அதனால புதிய யூடியூபர் என்ன பண்ணுங்க, தொடர்ச்சியா வீடியோ போடுங்க. ப்ளஸ் வந்து யூடியூபுக்காக ஏகப்பட்டது அசசரிஸ் எல்லாம் வாங்காதீங்க. அதாவது இதுக்காக வந்து யூடியூபுக்காக செலவெல்லாம் பண்ணாதீங்க. உங்களுக்குன்னு ஒரு தனியா ஒரு மொபைல் ஒன்று வச்சிங்க, ஃபர்ஸ்ட் ஒரு சின்னதாக ஒரு மைக் ஒன்று வச்சிங்க, கொஞ்சம் வந்து யூஸ் பண்றதுக்கு ஒரு அதில் ஒரு 500 ரூபாயா இருக்குமா ஒரு ஸ்டிக்கு, இதை மட்டும் வச்சிங்க. ஸோ வந்து யூடியூப் நீங்க வந்து வீடியோ போடுங்க, ஆனா இதே வந்து ஃபேஷனா வச்சுக்காதீங்க. உங்களுக்குன்னு ஒரு தொழிலை ஒன்று உருவாக்கிங்க. உங்களுக்குன்னு ஒரு தொழில் இருந்தாதான் அதுலேருந்து உங்களுக்கு ஒரு வருமானம் வரும். அந்த இருக்கிற ஃப்ரீ டயத்துல நீங்க உங்களுக்கு ஒரு இந்த மாதிரி யூடியூப் சேனல் ஆரம்பிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு வந்து உங்களுக்கு ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா நீங்க தாராளமா யூடியூப்க்கு வாங்க. ஆனா யூடியூப்ல இருந்து பணம் வரும்னு சொல்லிட்டு நீங்க நம்பிக்கிட்டு இதுக்காக நீங்க இந்த மெனக்கட்டிங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு பணம் வர்றதுக்கு வாய்ப்பே இருக்காது. ஏன்னா நம்ம வந்து இலவு காத்த கிளி மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஐயோ ஒரு சேனலை ஒரு வியூஸ் வருமா, இன்னொரு வியூஸ் வருமா அப்படின்ட்டு ஒவ்வொருத்தர்ட்டையும் கெஞ்சுற மாதிரி நிலைமைக்கெல்லாம் அது உங்களுடைய வீடியோக்கு நல்லா இருந்துச்சுன்னா, நீங்க போடுற கண்டென்ட் சூப்பரா இருந்துச்சுன்னா கண்டிப்பா ஒரு நாள் உங்களோட வீடியோ பெரிய லெவலுக்கு ரீச் ஆகும். இன்னும் 1000 10,000 லேக்ஸ் கணக்குல வந்து வியூஸ் போகும். உங்களுக்கு நல்ல ஒரு எலிஜிபிலிட்டி கிடைக்கும். உங்க ஃபேஸ் கூட வந்து இவரா இந்த பையனா இவர் நல்லா தெரியுமே பணம், உங்களோட இது ஃபேஸ் ரீச் ஆகும். அதனால என்ன பண்றீங்கன்னா தொடர்ச்சியா வீடியோ போடுங்க. ஆனா உங்களுக்குன்னு ஒரு தொழிலை வச்சுங்க. நான் அதான் சொல்லுவேன், உங்களுக்குன்னு ஒரு தொழிலை வச்சுக்கிட்டு அப்ப இருக்கிற ஃப்ரீயான டயத்துல வந்து நீங்க வீடியோ போடுங்க. ஓகேவா? அதுதான் உங்களுக்கு நல்லது. யூடியூபே நம்பி வந்துகிட்டு நீங்க வீடியோ போட்டீங்கன்னா சான்ஸே இல்லை, உங்களுக்கு வருமானங்கிறது ஒண்ணு வராது. வருமானம் வர்றதுக்கு அதுக்கு வந்து நல்லா ஒண்ணு யோசிச்சு பாருங்க. யூடியூப்ல இருந்து நீங்க வருமானம் ஈட்டணும்னா 1000 சப்ஸ்கிரைபர், 4000 மணி நேரம் வாட்ச் ஹவர்ஸ் உங்களுக்கு கண்டிப்பா இருந்தாதான் உங்களுக்கு எலிஜிபிலிட்டி கிரைட்டேரியான்னு ஒண்ணு வரும். அதாவது மானிட்டேஷன் ஒண்ணு உங்களுக்கு வந்து ஓப்பனே ஆகும். நல்லா தெரிஞ்ச மக்களே, மானிட்டேஷன் பண்றதுக்கு இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. அது சில பேருக்கு 3 மாசம் ஆகலாம், சில பேருக்கு 6 மாசம் ஆகலாம், சில பேருக்கு ஒரு வருடங்கள் ஆகலாம். சிரமம். ஆனா 365 நாள்ல இந்த எலிஜிபிலிட்டி நீங்க வந்து கரெக்டா இது பண்ணியிருந்தாதான் நீங்க வந்து அந்த யூடியூப் மானிட்டேஷனுங்கிற உங்களோட நீங்க இதுக்கே நீங்க போக முடியும். ஓகேவா? அதை மறந்துடாதீங்க. இதை விட்டுட்டு வீடியோ போடுறோம் வீடியோ போடுறோம்னு சொல்றேன்னா அது உங்களோட தனிப்பட்ட பிரச்சனை. அது இதுக்கு மேல நான் சொல்றதை நான் சொல்லிட்டேன். அதனால புதிய யூடியூபர்கள் தயவு செய்து இதை தெரிஞ்சுக்கிட்டு வாங்க, உள்ள வாங்க, இந்த பிளாட்ஃபார்முக்கு வாங்க. கண்டிப்பா நீங்க சக்சஸ் பண்றதுக்கான அனைத்து விதமான இது இருக்கு. ஆனா ஒரு 10 நாள் வீடியோ போடுறது, அதுக்கப்புறம் வீடியோ போடாம இருக்கிறது, ஐயோ என்னடா வியூஸ் இல்லைன்னு சொல்லிட்டு ஏங்குறது, இதுவே பெரிய பிரச்சனை தான். ஓகேவா? இதுவே பெரிய பிரச்சனை தான். நம்ம நினைக்கிறது ஒவ்வொருத்தட்டையும் போய் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப். ஒருத்தன் கூட சப்ஸ்கிரைப் பண்ணாலும் ஒருத்தன் கூட உங்க வீடியோ பார்க்க மாட்டான். உங்க வீடியோ நல்லா இருந்தா மட்டும்தான் பார்ப்பான். நான் இதுதான் நான் சொல்றேன். உங்க வீடியோ நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பா நீங்க சப்ஸ்கிரைப் எல்லாம் யாரையும் பண்ண சொல்ல வேண்டாம். நீங்க வீடியோ பார்த்து நீங்க சப்ஸ்கிரைப் பண்ண சொல்றது அது வேற. உங்களோட வீடியோ நல்லா இருந்துச்சுன்னா உங்க கூட வந்துட்டு நீங்க சொன்னாலும் சொல்லாம இருந்தாலும் உங்களோட வீடியோ பார்ப்பான், உங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுவான், ஆடியன்ஸ் உங்களுக்காக உருவாகும். யாரையும் சப்ஸ்கிரைப் பண்ணவும் சொல்லாதீங்க, தயவு செய்து சொல்றேன். ஓகேவா? இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்க. வாழ்க்கையில கண்டிப்பா உங்க யூடியூப் உங்களுக்கு கை கொடுக்கும். ஆனா அதை விட்டுட்டு யூடியூபை பேஷனா வருதுன்னா எப்போ வருதுன்னா, நீங்க நீங்க வந்து கண்டிப்பா யூடியூப்ல இருந்து எனக்கு நல்லா வருமானம் ஈட்ட முடியும்னு ஒரு எண்ணம் உங்களுக்கே வரும் தெரியுமா? நீங்க ஒரு செலிபிரிட்டியை கூட விடுங்க, நல்லா சப்ஸ்கிரைப் வச்சுட்டீங்க, ஒரு 1K சப்ஸ்கிரைபுக்கு மேல வந்துருச்சு, ஒரு அண்ணா அது 100K subscribe மேல வந்துருச்சு, நம்ம யூடியூப்ல இருந்து நம்ம வருமானம் ஈட்டணும்னு உங்களுக்கு புதுசு புதுசா ஐடியா இதாகும். அப்ப நீங்க வந்து வந்ததுக்கு அப்புறம் நீங்க உங்களோட தொழிலை விட்டுட்டு இந்த யூடியூபுக்குள்ள முழு மூச்சா வாங்க. இல்ல யூடியூபே கதின்னு கட்டு வந்தீங்கன்னா சத்தியமா சொல்றேன், உங்களுக்கு ஏர்னிங்கிறது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இருக்காது. நான் அதான் சொல்லுவேன், அடிச்சு அடிச்சு சொல்லுவேன். அதனால வந்து புதிய யூடியூபர்கள் யாரா இருந்தாலும் சேனல் ஓப்பன் பண்ணுங்க, வீடியோ போடுங்க. ஆனா பிளஸ் வந்து உங்களுக்குன்னு ஒரு தொழிலை ஒண்ணு கையில வச்சுக்கிட்டு உங்களுக்குன்னு ஒரு வருமானம் வர்ற மாதிரி இருந்தா நீங்க அதுக்காக மெனக்கெடுங்க. நான் தப்பே இல்லைன்னு சொல்ல, நீங்க எந்த கண்டனம் வேணாலும் போடுங்க, உங்களுக்கு பிடிச்ச கண்டனம், ஒரு கண்டனம் போடுறீங்களா அதுல தொடர்ச்சியா நீங்க போட்டுக்கிட்டே இருங்க. ஓகேவா? அது என்னைக்காச்சும் ஒரு நாள் சக்சஸ் ஆகும். எந்த இருந்தாலும், அதாவது என்னது எதுவா இருந்தாலும் நீங்களோட முயற்சியை கைவிட்டீங்கன்னா கண்டிப்பா அதுக்கான எந்த இதுவுமே எந்த பாசிபிலிட்டியும் இருக்காது. தொடர்ந்து நீங்க ஆதரவு பண்ணிக்கிட்டே இருங்க, வீடியோ போட்டுக்கிட்டே இருங்க. என்னைக்கோ ஒரு நாள் உங்களுக்கான ஒரு ஆடியன்ஸ் கண்டிப்பா உங்க வீடியோ பார்த்து உங்களோட வீடியோ கண்டிப்பா நல்லா வந்து நல்லா வியூஸ் போகும். நீங்க எலிஜிபிள் ஆகலாம், நல்ல நல்ல விஷயத்த நீங்க கத்துக்கலாம். உங்களோட நீங்க செலிபிரிட்டியோட ஆகிறதுக்கு பல வாய்ப்புகள் இருக்கு. அதனால வந்து யாரும் வந்து இதுக்காக மணி செலவு பண்றதோ, பணம் செலவு பண்றதோ, இதுக்காக பொருள் வாங்குறதோ, நல்லா நல்ல மொபைல் வாங்குறதோ, கேமரா வாங்குறதோ, கிம்பல் வாங்குறதோ அப்படின்ட்டு தயவு செய்து யாரும் பண்ணாதீங்க. இருக்கிற பொருளை வச்சுக்கிட்டு நீங்க வீடியோ போடுங்க. ஒரு கட்டத்துக்கு மேல உங்களுக்கே தெரியும், நம்ம போடுற வீடியோ வந்து நல்லா குவாலிட்டி கம்மியா இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு நல்லா ஏர்னிங் வருதுன்னா நீங்க அதுக்கு மேல நீங்க வந்து எல்லா விஷயத்தையும் பண்ணீங்க, பொருள் வாங்கிங்க, அதுக்கு மேல எல்லாமே அது கேமராவா இருக்கட்டும், கிம்பலா இருக்கட்டும், ப்ளஸ் வந்து ஸ்டிக்கு, அது இது மைக், A to Z அந்த அசசரி வச்சுட்டு நீங்க எப்படியோ கலர் கலரா வீடியோ போடுங்க. ஏன்னா நீங்க ரீச் ஆயிடுங்க. உங்களோட முகம், பிரேம், அந்த ஃபேஸ் இருக்கு பத்தியா, அந்த பிராண்டுன்னு ஒன்று சொல்லுவாங்க பத்தியா, அது நீங்க எப்போ ஐடென்டிஃபிகேஷன் பண்ணிட்டீங்கனாலுமே மக்களுக்கு வந்து ஒண்ணு உங்களை பத்தி தெரிஞ்சினாலுமே நீங்க கண்டிப்பா ரீச் ஆயிடுவீங்க. நீங்க அப்ப என்ன கண்டென்ட் போட்டாலும் உங்களோட ஃபாலோவர்ஸ், உங்களோட சப்ஸ்கிரைபர் உங்களை தேடி கண்டிப்பா சொல்லுவாங்க, இவர் சொல்றது கரெக்டா இருக்கும், இவரை ஃபாலோ பண்ணணும்னு சொல்லிட்டு உங்களுக்காக வருவாங்க. ஓகேவா? அதனால யாரா இருந்தாலும் வீடியோ போடுங்க. புதிய புதிய யூடியூபர்களே தொடர்ந்து வீடியோ போடுங்க. பணம் கிடைக்குன்னு நம்பிக்கையில மட்டும் வந்து இதுல ஃபோக்கஸ் பண்ணாதீங்க. கண்டிப்பா அது கை கொடுக்குமானா கை கொடுக்காது. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க லைக்கை பண்ணுங்க, ஷேரை பண்ணுங்க, அப்படியே வந்து ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, இல்ல கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. பட் நான் எதுவும் குறையா சொல்லியிருந்தா நீங்க எனக்கு வந்து நீங்க வீடியோ கீழே கமெண்ட்ல நீங்க வந்து சொல்லலாம். இது போல வீடியோல சப்போர்ட் பண்ணி விடுங்க நண்பர்களே. நானும் ஒரு புதுசாக கொஞ்சம் யூடியூபர் தான். ப்ளஸ் கொஞ்சம் திணறது பார்த்தீங்களா பேசுறது வந்துட்டு சரி அதெல்லாம் ஓகே. அது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருமே கேமரா பற்றி பேசணும்னு இப்படி தான் இருக்கும். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் என்னோட வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. அப்படியே மறக்காம அப்படியே பெல் பட்டன் தள்ளி விட்டுருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஒன்று போட்டுவிடுங்க. ஓகே, பாய் நண்பர்களே. நான் எது சொன்னது உங்களுக்கு குறையா இருந்துச்சுன்னா அதை நீங்க வந்து எனக்கு சொல்லுங்க நண்பர்களே. ஓகேவா? நான் என்ன என் மனசுல பட்டதை நான் சொல்றேன். இதுதான் உண்மை. உண்மையை நான் சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் இல்லை எனக்கு கழுவி கழுவி ஊத்துறதா இருந்தாலும் எனக்கு கழுவி ஊத்துக்கலாம். I don't care. நான் வந்து இதாக போறது கிடையாது. எல்லாம் உங்களுக்காக சொல்றேன். புதிய யூடியூபர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். ஓகே, பாய்.